வணக்கம் நண்பர்களே. இது சுவிட்சர்லாந்தில் லூசன் என்கிற நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிலாட்டஸ் என்கிற மலை சிகரம். இன்று காலை மியூனிக் நகரத்துக்கு வந்தோம். அங்கிருந்து கிளம்பி இங்கே லூசன் நகரத்துக்கு ரயிலில் வந்து அங்கிருந்து 2 வட வண்டிகள் வழியாக மேலே ஏறி இங்கே வந்திருக்கோம். மலை உச்சி லூசன் நகரம் வாக்னருடைய வாழ்க்கையோடு மிகப்பெரிய அளவு தொடர்பு கொண்டது. வாக்னர் இங்கே நீண்ட காலம் வாழ்ந்திருக்கிறார். இந்த மலைப்பகுதிகள் அவருடைய இசைக்கு ஒரு பெரிய தூண்டுதலாக இருந்திருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. ஒரு மகத்தான அகவிரிவை உருவாக்கக்கூடிய இடம் இது. என்னை பொறுத்தளவில் மலை உச்சிகள் எல்லாமே ஒரு ஆன்மீகமான எழுச்சியை தரக்கூடியவை. இமயமலையில் இந்த மாதிரியான அற்புதமான மலை உச்சிகள் எல்லா இடத்துலையுமே அமைதியின் உருவமாக புத்தர் உட்கார்ந்திருக்கிறது உண்டு. சில நாட்களுக்கு முன்னாடி சிக்கிம் போயிருந்த போது கூட அங்கே புத்தருடைய சிலைகளை பார்த்தேன். இந்த இடம் கூட புத்தருடைய ஒரு பிரசன்ஸ் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த அற்புதமான இடத்துல நின்று கொண்டு சுவிட்சர்லாந்துடைய நுணுக்கமான சித்திரங்களை நினைவு கூறுகிறேன். முன்னாடி நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படம் சிங்கப்பூரை பற்றின ஒரு சாதாரண திரைப்படம் தான். ஆனால் அதில் மனிதர்கள் அன்பின் வழி தேடி இங்கு இயற்கையை வணங்குகிறார் என்ற ஒரு பாட்டு வரும். இல்லை, அதுக்கு முன்னாடி வந்த படமா ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த லைன் எனக்கு அந்த காலத்தில் ஒரு பெரிய அளவில் ஒரு எழுச்சியை கொடுத்தது. ரைட், இப்போ நினைவு வருது, அது அன்பே வாங்குற படத்தில் எம்ஜிஆர் பாடக்கூடிய பாட்டு, சினிமா பாட்டு தான். ஆனால் இயற்கை மடியில் மனிதர்கள் அன்பின் வழி தேடி வாழ்கிறார்கள் என்ற எண்ணம் வருது. இப்போ இந்த சுற்றி பார்க்கக்கூடிய எல்லா முகங்களுமே இனிமையும் நட்புணர்வும் அன்பும் கொண்டதாக இருக்கு. ஏன்னா இவ்வளோ தூரம் மலையேறி இயற்கையின் மடியில் வரும்போது நகரங்களில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை போராட்டம் ரொம்ப சின்னதாக போயிடுது. நம்முடைய அன்றாடங்கள் ரொம்ப சின்னதாக போயிடுது. நாம் ரொம்ப சின்னதாகிறோம். கூடவே மலை அளவுக்கு நம்முடைய அகம் பெரிதுமாகிறது. நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப விரிவடைகிறது. இங்கு நாம் குமிழிகள் போல வாழ்ந்து மறையக்கூடிய காலம் மிக குறைவு.
அதிகபட்சம் ஒரு 60-70 ஆண்டுகள் தன்னுறைவோடு வாழப்போகிறோம். அந்த வாழ்க்கையில எந்த அளவுக்கு அருமையான தருணங்களை நாம் ஈட்டிக் கொள்கிறோம் என்பது ரொம்ப முக்கியமானது. முன்பு சர்வைவல் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையா இருந்தது. இன்றைக்கு லிவிங் என்பது நம்முடைய வாழ்க்கையா மாற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். இந்தியா தன்னுடைய பொருளாதார சிக்கல்களை ஓரளவு தீர்த்து கொண்டே வரும்போது தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கு. பொழைப்பை பார்ப்போம் என்று ஒரு வரி உண்டு தமிழ்நாட்டில் உண்டு. எதை சொன்னாலும் நமக்கு நம்ம பொழைப்பை பார்ப்போம், நமக்கு எதுக்கு அதெல்லாம். பொழைப்பை பார்க்கக்கூடிய காலம் முடிந்து விட்டது, வாழ வேண்டிய காலம் வந்திருக்கிறது. உங்களுக்கு ஓரளவுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் வீடும் இருக்கும் என்றால், எதிர்காலம் பற்றி ஒரு குறைந்தபட்ச உறுதி இருக்கும் என்றால், உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி அளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்றால், மேற்கொண்டு நீங்கள் செய்வதென்ன? இந்த வாழ்க்கையை அர்த்தப்படுத்துகிறீர்களா? இந்த வாழ்க்கையை வாழ்கிறீர்களா என்பதுதான் முக்கியமான கேள்வி. அப்படி கேட்கும்போது கடந்த 2 ஆண்டுகளில் நீங்கள் செய்த பயணங்கள் என்ன என்று நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். கிளம்பி சென்று இயற்கையின் மடியில் நின்று கொண்டிருந்த காலம் என்ன என்று கேட்டுக்கொள்ளுங்கள். இயற்கை மடியில சென்று நின்று கூத்தாட்டம் போடுவதையோ களியாட்டம் விடுவதை நான் சொல்லலை, நுகர்வு நாம் சொல்லலை. நுகர்வு என்பது ஒருபோது இன்பம் அல்ல. இயற்கையின் மடியில் இயற்கையின் ஒரு பகுதியாக உணர்ந்து கொண்டு சும்மா இருப்பதுதான் உண்மையான இன்பம். அந்த இன்பத்தை கடைசி எப்போ அனுபவித்தீர்கள் என்று எண்ணி பாருங்கள். நம்ம பெரும்பாலானவர்கள் அந்த இன்பத்தை அடைந்ததே கிடையாது. அப்படி ஒன்று உலகின்றே நம்முடைய தந்தை தற்றோர் தாய்க்கு நமக்கு தெரியாது. அவங்க நம்முடைய பெற்றோர் நம்ம சொல்லிக் கொடுத்ததே கிடையாது. பாத்திரமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், சேர்த்து வைக்கணும். அதுதான் நமக்கு நம்முடைய பெற்றோர் சொல்லிக் கொடுத்தது. கடைசி பணம் வரைக்கும் சேர்த்து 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 வைத்து செத்து போவதுதான் சென்ற தலைமுறை நமக்கு கற்றுக் கொடுத்தது. அதிலிருந்து நாம் மீறி செல்ல வேண்டியிருக்கிறது. சேர்த்து வைக்க வேண்டியது செல்வத்தை மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு விட்டு செல்ல வேண்டியது செல்வத்தை மட்டுமல்ல, அவர்களுக்கு உயர்ந்த அனுபவங்களை நாம் விட்டு செல்ல வேண்டியிருக்கு. அவங்கள கூட்டிட்டு போய் இயற்கையின் மடியில் அமர வைத்து இது வாழ்க்கை என்று சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கு. அவங்களுக்கு இயற்கை மடியில் எப்படி அமைதியாக தவழணும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. நாம நம்முடைய வாழ்க்கையை ஆன்மீகமாகவும் அழகியல் ரீதியாக அர்த்தப்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கு. இது ஒரு திருப்புமுனை காலம். இந்த காலத்துடைய முக்கியத்துவம் நம்முடைய பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. ஆங்ஸைட்டியில் எதிர்காலம் பற்றின பதற்றத்திலே வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கிறோம் நம்ம. எதிர்காலம் என்பது என்றோ இருக்கு. ஆனால் அதற்காக நிகழ்காலத்தை பறிகொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிகழ்காலத்தில் நாம் வாழலாம். வாழ்க்கை என்பது நுகர்வு அல்ல, வெற்றி அல்ல, பீயிங் தான். இயற்கையோட ஒரு பகுதியாக எந்த அலையும் இல்லாத ஒரு உள்ளத்துடன் வாழ்வது மட்டும்தான். அன்பின் வழி தேடி இயற்கையின் மடியில் அமர்வது மட்டும்தான். நன்றி.